அறுபடை வீடுகளில் ஒன்றாலான பழனி கோயில் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது இன்றைக்கி தைப்பூசம். இந்த கார்த்திகையிலேருந்து ஆறு நாள் விரதம் வந்து இன்றைக்கி தைப்பூசம் வந்து கொண்டாடுவாங்க. அதாவது முருகப்பெருமான், தமிழ் கடவுளான முருகப்பெருமான் வந்து இன்றைக்கி அவதரித்ததாக கருதப்படுது. அதனால் உலகம் முழுக்க இருக்கிற இந்துக்களால் இந்த நாள் வந்து கொண்டாடப்படுது. இது வந்து அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் தான் இவ்வளோ கூட்டம் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா தரிசனமே பார்க்க முடியலைன்ட்டு எல்லோரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எப்படி போகிறாங்க. அதுவும் ஜென்ஸ் எல்லாம் ஓடி ஓடி போகிறாங்க, லேடிஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இவ்வளோ கூட்டத்தில் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் ரொம்ப கஷ்டம். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அலமோத்து காலையிலேருந்து இந்த மாதிரி தான் கூட்டம் வந்துட்டுருக்கிறதா சொல்லிகிட்ருக்காங்க. இந்த தைப்பூசம் வந்து எல்லா எல்லாராலையும் கொண்டாடப்படுது. அதுவும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்படுறது. பழனி கோவில் தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. ஃபுல்லாக கூட்டங்க. காலையிலேருந்து கூட்டம் வந்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி நைட்டு வரையும் கண்டிப்பாக கூட்டம் வந்துட்டு தான் இருப்பாங்க. அதுவும் இந்த ஆறு நாள் எல்லோரும் விரதம் இருந்து நல்லா ஒரு ஸ்பெஷலாக பக்தியோட மாலை போட்டு இருந்து கொண்டாடிட்டுருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் மாலை போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.